budget. நாம் சம்பாதிக்கும் பணம் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நம் பணம் எங்கு செல்கிறது, என்ன செய்கிறது என்பதை அறிய budjet அவசியம். பட்ஜெட்டுக்கு தேவையான வகைகள்: நீட்ஸ், வாண்ட்ஸ், கோல்ஸ். நீட்ஸ் அத்தியாவசிய தேவைகள்: வீட்டு வாடகை, கரண்ட் பில், வாங்கிய கடன்களுக்கான இஎம்ஐ, மளிகை பொருட்கள், internet, phone bill, petrol. Wants விருப்ப தேவைகள்: கேளிக்கை செலவுகள், சினிமா, சுற்றுலா, ஹோட்டலில் சாப்பிடுவது, பார்ட்டி, ஆடைகள், ஷாப்பிங், மாத வருட சந்தாக்கள். கோல்ஸ் சேமிப்பு, வீடு வாங்க, பிள்ளைகள் படிப்பு, ஓய்வு காலத்திற்கான சேமிப்பு. முதற்படி, வரவு செலவுகளை தினம் எழுதி வைக்க வேண்டும். உங்களுடைய வருமானத்தில் 50% நீட்ஸ், 30% வாண்ட்ஸ், 20% savings ஆக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு வேலையை கொடுத்துவிட்டால் வெட்டி செலவு செய்யப்பட மாட்டாது. பட்ஜெட்டின் நோக்கம் எங்கே போனது என் பணம் என்ற நிலையை மாற்றி என் பணம் இங்குதான் செல்ல வேண்டும் என்று நிலையை அடைவது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது budjet. பட்ஜெட்னா என்ன, நம்ம எதுக்காண்டி budjet போடுறோம்? ஒரு ஊராட்சியிலையும் budjet போடுறாங்க, மாநகராட்சியிலையும் budjet போடுறாங்க, ஒரு மாநிலத்திலையும் budjet போடுறாங்க, ஒரு நாட்டுக்கும் budjet போடுறாங்க. பட்ஜெட்டோட குறிக்கோள் என்னென்னா, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், இல்லாட்டி எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம், எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், நம்மளுடைய பணம் எங்கே போகுது, எங்கே போகலை. இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா குடும்பத்தில் வந்து முக்கியமாக பட்ஜெட்டில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நீட்ஸ், வாண்ட்ஸ், கோல்ஸ். இப்போ நீடுனா வீட்டுக்கு என்ன தேவை, கம்பல்சரி அத்தியாவசிய தேவைகள் ஒரு வீட்டுக்கு இருக்கும். வாண்ட்ஸுங்கிறது விருப்ப தேவைகள். ஏன்னா வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, நம்ம கஞ்சனாகவும் இருக்கக்கூடாது, சேமிக்கவும் தெரியணும், சந்தோஷமாகவும் இருக்க தெரியணும். அப்புறம் கோல்ஸ், சேமிப்பு. இந்த மூணும் தான் பட்ஜெட்டுக்கான அடிப்படை விதிகள். இப்போ நீட்ஸ்ன்னு எடுத்துக்கும் போது வீடு இருக்கும், வீட்டில் நம்ம இருக்கோம், இல்லை ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம்னா அத்தியாவசியமாக வீட்டு வாடகை கொடுக்கணும், கண்டிப்பாக கரண்ட் பில்லு கட்டணும், ஏற்கனவே லோன் வாங்கியிருந்தோம்னா அதுக்கு இஎம்ஐ கட்டணும், மளிகை பொருட்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கணும், அப்புறம் இன்டர்நெட் இப்போ எல்லாருக்குமே அத்தியாவசியமாக அதுவும் மாறிடுச்சு. அப்புறம் ஃபோன் பில், பெட்ரோல்லாம் இது அத்தியாவசியம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 5,000 ரூபா அதுக்குன்னு தனியாக நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். மிச்சம் இருக்கிற 5,000 ரூபாயில் கம்பல்சரி என்ன பண்ணணும்னா உங்களுக்கான விருப்ப தேவைகள், கோயிலுக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை சினிமாவுக்கு போகிறது, இல்லாட்டி நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இல்லாட்டி பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி போடுறது, தேவையில்லாத செலவு இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறது வாண்ட்ஸு. அப்புறம் கோல்ஸ், சேமிப்பு. இப்போ ஃப்யூச்சரில் சேமிப்பு, வீடு வாங்குறதுக்கு, பிள்ளைகளோட பதிப்பு, ஓய்வு காலத்துக்கான சேமிப்பு, இது எல்லாமே சேர்த்தது தான் budjet. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, 50% நீட்ஸ், 10,000 ரூபா வாங்குறீங்களா, 5,000 ரூபா வந்து நீட்ஸ் அத்தியாவசிய தேவைகள், 30,000 ரூபா 3,000 ரூபா விருப்ப தேவைகள், 5,000 ரூபா அத்தியாவசிய தேவைகள், 3000 ரூபா விருப்ப தேவைகள். 20% கம்பல்சரி நீங்கள் மாதம் மாதம் savings இல் போட்டு வைக்கணும். அப்படி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு ரூபாய்க்கும் நீங்கள் வேலை கொடுக்குறீங்க. என் பணம் 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் மெசேஜ் வந்தோட்டி 5000 ரூபா அங்கே போகணும், 3000 ரூபா இங்கே போகணும், 2000 ரூபா இங்கே போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அதுதான் பட்ஜெட்டுக்கான நோக்கம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை மேன்மேலும் வளர எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. நன்றி.